இன்றைக்கி வந்து கொத்தமல்லி பொடி பொடி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இது கொஞ்சம் சொட்டு எண்ணெய் ஊற்றிக்கணும். ஒரு கட்டி பெருங்காயத்தை பொரிச்சு எடுக்கணும். பொரிஞ்சிருச்சு, அதை எடுத்துருவோம். அடுத்து அஞ்சு காஞ்ச மிளகா. இது கொத்தமல்லி பொடிங்கன்னா ரொம்ப உரப்பு தாங்காது. அதனால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நான் எனக்கு அந்த அஞ்சு மிளகா போட்டிருக்கேன். நான் நான் நூறு கொத்தமல்லி போட்டிருக்கேன். அதுக்கு வந்து அஞ்சு மிளகா போட்டிருக்கேன். இது நல்லா வந்து செவக்க வறுக்கணும். இந்த அளவுக்கு செவக்க வறுத்தா போதும். பாருங்க, இந்த அளவுக்கு செவக்க வறுக்கணும். இதையும் ஒரு தட்டில் ஆற வைக்கணும். ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு, அதையும் இதுலேயே நல்லா செவக்க வறுக்கணும். இந்த அளவுக்கு செவக்க வறுக்கணும். இதையும் வறுத்து ஆற வச்சிடணும். சூடான சட்டிலேயே இந்த கல் உப்பையும் லேசாக ஒரு சூடு காட்டி உப்பு போட்டாச்சு. பெருங்காயம், இந்த வறுத்த காஞ்ச மிளகாய், இதை வந்து ஒரு ஓட்டு ஓட்டிடுவோம். வறுத்து வச்ச மல்லியும் துவரம்பருப்பையும் போட்டு அதோட அரைக்கணும். கொத்தமல்லி பொடி ரெடி. இதை வந்து சுடு சுட சாதத்தில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. நெஞ்செரிச்சல், செரிமான கோளாறு, வயிற்று பொருமல் இதெல்லாம் இருந்துச்சுன்னா கூட இதை போட்டு சாப்பிட்டா நல்லா சரியாயிடும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.